ஒரு நிர்வாகத்துல புதன் பலம் உள்ளவங்க, செவ்வாய் பலம் சூரியன் பலம் இல்ல, புதன் பலம் மட்டும்தான் இருக்கு. அவங்க நிர்வாகத்துல இருந்தா அவங்க எப்படி பேசுவாங்க? இந்த புதன் பலம் இருக்கிறவங்க இப்படி செஞ்சா அப்படி வந்துடும், அப்படி செஞ்சா இப்படி வந்துடும் அப்படின்னு பல எடுத்துக்காட்டுகள் உதாரணத்தை கூறி அதே தான் பேசுவாங்க. ஒரு சின்ன விஷயத்து ரொம்ப ஓவரா பேசிட்டு இருப்பாங்க. இப்படி ஒரு கால் நீங்க செஞ்சிட்டீங்கன்னா அப்படி ஆயிடுங்க, இப்படி செஞ்சிட்டீங்கன்னா இப்படி ஆயிடுங்க அப்படி சொல்லுவாங்க. அந்த அழுத்தமும் வலியுறுத்தலும் குறைவா தான் இருக்கும். இப்படி செய்யணுங்க நம்ம, இந்த மாதிரி நீங்க செஞ்சு அந்த மாதிரிலாம் சொல்ல மாட்டாங்க. இப்படி செஞ்சா அப்படி ஆயிடும், அப்படி செஞ்சா இப்படி ஆயிடும். இவங்கெல்லாம் வந்து இந்த அக்கௌண்ட் செக்ஷன் இருக்கு பாத்தீங்களா, அது ஸ்டாக் மெயின்டெனன்ஸ் அந்த மாதிரி செக்ஷன், ஃபைல் மெயின்டெனன்ஸ், ஆடிட்டிங் அந்த மாதிரி பிரிவுல வேணா இது இப்படி செஞ்சு தப்பா அப்படி செஞ்சு இதுதான் சொல்லாம தவிர, அவங்க போய் ஒரு சிறந்த ஆடிட்டிங் பண்ணக்கூடிய டைப் உள்ளவங்க வந்து ஒரு சிறந்த நிர்வாகியாவோ சிறந்த எக்ஸிகியூஷன் இருப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. அதுக்கு செவ்வாய் சூரியன் பலம் இருந்தா மட்டும்தான் முடியும். இவங்க புதனோட தன்மையை மட்டும் வச்சுட்டு எல்லாத்தையும் ஒரு 1000 வியாபாரிகளை 1000 தொழிலதிபர்கள் நம்ம வந்து கண்ட்ரோல்ல வச்சுக்கிட்டு அதுல வந்து ஒரு எல்லாத்தையும் நம்ம வந்து கணக்கு பார்த்தோம் அப்படிங்கிறதுக்காக வந்து ஒரு ஆடிட்டர் வந்து சிறந்த நிர்வாகியா மாறணும். ஆனா செவ்வாய் புதன் சூரியன் பலம் இருந்தா அவர் ஒப்புக்கு தான் அந்த ஆடிட்டிங் வேலை செய்வாரு. அவர் வந்து அங்க போய் அந்த நிர்வாகத்தை எக்ஸிகியூஷன் தான் பாக்குறது ஒரு பெரிய இருக்கும். நேரடியா போய் ஸ்பாட்ல நின்று ஒரு காரியத்தை நடத்தக்கூடிய திறமை வந்து நிர்வாக செயல்திறன், நிர்வாகத்திறன் வேற, செயல்திறன் வேற. செயல்திறன் வந்து இவங்க கிட்ட வந்து அந்த புதன் பலம் இருக்க வேண்டிய இருக்காது. இப்படி செஞ்சா நான் கம்ப்ளைண்ட் பண்ணி மேல் இடத்துக்கு அனுப்பிடுவேன், இப்படி செஞ்சா அதுல நான் கையெழுத்து போட மாட்டேன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அது இப்படி செய்யணும் அப்படி செய்யணும் காரியத்தை முடிக்கணும் அப்படிங்கிறத பார்க்க மாட்டாங்க. நான் சொல்லி பார்த்தேன் செய்யலுங்க அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் தான் பண்ணுவாங்க. அந்த தன்னுடைய கருத்துக்கு வந்து மற்றவங்களை இசைய வச்சு அந்த கருத்தை அவங்க ஏத்துக்கிட்டு செய்ய வைக்கிறதுல வந்து வல்லவர்கள் வந்து செவ்வாய் சூரியன் பலம் உள்ளவங்க தான். இவங்க அந்த புதன் பலம் உள்ளவங்க அப்படி வல்லவரா இருக்க மாட்டாங்க.